அனைவருக்கும் வணக்கம் நான் மருண்ஜிஎம் ஸோ இன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம் நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட மாட்டீங்க எமோஷ்னல் ட்ரேடு பண்ணுவீங்க டார்கெட் கரெக்டாக போட மாட்டீங்க ஓவர் ட்ரேடு வந்து பண்ணுவீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்க அதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவை வந்து இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும் ஓகே அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து ட்ரேடிங்கை பற்றின டிப்ஸும் வந்து பார்க்க போகிறோம் லைஃப்பை பற்றின டிப்ஸுமே பார்க்க போகிறோம் அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜியுமே பார்க்க போகிறோம் ஸ்ட்ராட்டஜியும் ட்ரேடிங்கை பற்றின டிப்ஸுமே போதுமே ப்ரூ இது எதுக்கு அப்படின்னா எமோஷ்னல் ட்ரேடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டஜி இருந்தால் கண்ட்ரோல் பண்ணிடலாமா இல்லை ட்ரேடிங்கை பற்றின டிப்ஸ் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணிடலாமா கண்டிப்பாக முடியாது அது உங்கள் மனது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் எல்லாராலையும் காலையில் அஞ்சு மணிக்கு வந்து எந்திக்க முடியாது ஒரு கிளாஸில் வந்து நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திப்பாங்க மீதி இருக்கிற எல்லாருமே வந்து தூங்க தான் செய்வாங்க ஸோ எல்லாராலையும் பண்ண முடியாத சில விஷயங்கள் வந்து இருக்க தான் செய்யுது அப்படி இருக்கிற விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணும்போது அப்போ நீங்களும் நூறுக்கு அந்த அஞ்சு சதவீத மக்கள் இருக்காங்க இல்லையா ப்ராஃபிட் பண்ணக்கூடியவங்க அதே மாதிரி காலையில் எந்திக்கிறவங்க அவங்க கூட சேர்ந்துருவீங்க ஸோ இந்த மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்றேன் அதெல்லாம் எப்படி ஒரு ட்ரேடிங்க்கு வந்து உதவி செய்யும் அப்படிங்கிறத நீங்க பாருங்க ஓகே அதே மாதிரி நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதிருக்கேன் ஷேர் மார்க்கெட் பத்தி இரண்டு புத்தகம் ட்ரேடிங் மட்டுமே இருக்காதுங்க நீங்க எமோஷனல் ட்ரேட் வந்து பண்ணக்கூடாது இல்லையா உங்களை நீங்க தயார்படுத்திக்கணும் இல்லையா அதுக்கும் இருக்கும் நல்ல நல்ல ஸ்ட்ராட்டஜியும் கொடுத்துருப்பேன் பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ட்ரேடிங்ல வந்து என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் பத்தியுமே இந்த ஆசன் புத்தகத்துல வந்து கத்துக்க முடியும் இல்ல ஒரு எனக்கு கோர்ஸ் தான் வேணும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் வந்து கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னா ஓகே இந்த கோர்ஸ்ல வந்து என்னெல்லாம் சொல்லித் தருவாங்களோ நான் புக் எழுதினே ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷம் செலவு பண்ணி எழுதிருக்கேன் அதுக்கு பதிலாக ஒரு டென் கிளாஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன் ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து வருங்க அதை நான் ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தாலும் வாங்குவீங்க தானே வந்து என்ன மாதிரி ஸ்டாண்டர்ஜி இருக்குமோ புக்கில் வந்து எப்படி சொல்லி கொடுத்துருப்பனோ அதவே நான் கோர்ஸாக வந்து எடுத்து வந்து வச்சிருக்கேன் வீடியோவா வந்து இருக்கும் உங்களுக்கு புக்கு வந்து படிக்க முடியாது அப்படின்னா கோர்ஸ் வந்து பாருங்க ஆனால் நிச்சயமாக சொல்றேன் ஒரு ஐம்பது புக்கம் படிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த புக்கில் இருக்கக்கூடிய கதையை உங்களை லாஸ்ட் வரைக்கும் படிக்க வச்சிரும் புத்தகம் படிக்கிற பழக்கமே இல்லைனாலும் புத்தகம் வந்து படித்து முடிச்சிருவீங்க ஸோ ரெண்டு புக்கு நீங்கள் வாங்கிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் கோர்ஸ் வந்து கேளுங்க நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன் அதையும் பார்த்துட்டு இந்த புக்கும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ட்ரேடிங்காக நீங்க எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் வந்து இல்லைங்க நீங்களாகவே ஓனா வந்து ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சு ட்ரேட் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க சரி ஓகே ஃபர்ஸ்ட் ஒன்னு வந்து காலையில அஞ்சு மணிக்கு வந்து எந்திக்கிறது அஞ்சு மணிக்கு நான் எந்திரிச்சு என்ன ப்ரோ பண்ண போறேன் ட்ரேடிங்கே இல்ல மார்க்கெட்டே இல்ல அப்படின்னா காலையில ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு ஒன்பது காலுக்கு என்ட்ரி கொடுத்து நைன் தேர்ட்டிக்கு வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டு வெளியே போறதுல எந்த ஒரு பிரோஜனமே கிடையாது உங்களுக்கும் பிரோஜனம் இல்ல நீங்க யூஸ் பண்ற ப்ரோக்கருக்கு மட்டும்தான் பிரோஜனம் ஓகே ஸோ காலையில் நீங்கள் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து புக்ஸு வந்து படிங்க ட்ரேடிங்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட உடல் உழைப்பை வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை ஒருத்தங்களால அஞ்சு மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை செய்ய முடியுது அப்படின்னா அவங்களை கூட்டி வந்து அஞ்சு மணி நேரம் ட்ரேடிங் பண்ண வைங்க அவங்க பணத்தை வச்சு ட்ரேடிங் வந்து பண்ண வைங்க மார்க்கெட் ஆயிரம் ரூபா நஷ்டத்துக்கு போகும் ரெண்டாயிரூவா ப்ராஃபிட் போகும் டார்கெட் வந்து டென் தௌசண்ட் போடணும் ஆனால் அதனால் போட முடியுமா மேலையும் கீழே இந்த மாதிரி போயிட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து வெளியே வந்து போயிடுவாங்க ஸோ ட்ரேடிங்கில் வந்து உடல் உழைப்பை விட மன உழைப்பு வந்து ரொம்பவே அதிகமாக முக்கியம் ஸோ அதை நீங்கள் கொண்டு வரதுக்கு காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிருங்க எந்திரிச்சு புக்ஸ் படிங்க நீங்கள் புக்ஸ் படிச்சிங்கன்னா உங்கள் மூளை வந்து வேலை செய்யும் அதிகமாக நிறைய ஐடியாஸ் வந்து வரும் நிறைய கற்பனைகள் வந்து வரும் அது கூட நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் ஓகே செகண்டு ஒன்று வந்து ஸ்ட்ராட்டஜிங்க ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் நினைப்பீங்க மார்க்கெட் மேலே போகுது கீழே வருது திரும்ப மேலே போகுது கீழே வருது மேலே போகும்போது என்ட்ரி கொடுப்பேன் கீழே வரும்போது என்ட்ரி கொடுப்பேன் இந்த மாதிரிலாம் ப்ராஃபிட் வருது லாஸ் வருது நான் என்ட்ரி கொடுத்தேன் நல்லா ப்ராஃபிட் போச்சு திடீர்னு கீழே வந்துருச்சு லாஸ் ஆகிட்டேன் இந்த மாதிரி நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க இந்த பார்க்குறீங்க இல்லையா இந்த அஞ்சு ஷேப்பில் தான் மார்க்கெட்டு வந்து எல்லா நாளும் போய்கிட்டு இருக்குது போனால் ஃபுல்லாக மேலே போகும் இல்லை ஏ ஷேப்பில் போகும் இல்லைன்னா டவுன் டனில் போகும் இல்லை வி ஷேப்பில் போகும் இல்லைனா சைடு வேஸில் என் டைப்பில் எம் டைப்பில் இந்த மாதிரிலாம் வந்து போகும் நான் காட்டுறேன் பாருங்கள் லாஸ்ட் டே வெள்ளிக்கிழமை மார்க்கெட் என்ன ஷேப்பில் போயிருக்கு வி ஷேப்பில் போயிருக்கு அதுக்கு முன்னாடி நாள் ஃபுல்லாக டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து வந்திருக்கு ஓகே இது வரைக்கும் வந்து வந்திருக்கு ஸோ இந்த நாள் வந்து ஒரு சைடு வேஸில் ஒரு எம் டைப்பில் என் டைப்பில் வந்து போயிருக்கு அதுக்கு முன்னாடினால் சைடு வேஸில் போயிருக்கு ஓகே அதுக்கு முன்னாடி நாள் டவுன் ட்ரெண்டில் போயிருக்கு அதுக்கு முன்னாடினால் சைடு வேஸில் போயிருக்கு இந்த இடத்துல ஒரு அப் ட்ரெண்டில் போயிருக்கு இந்த இடத்துல ஒரு டவுன் ட்ரெண்டில் போயிருக்கு நீங்கள் நினைக்கிறீங்க மார்க்கெட் சும்மா மேலே போகுது சும்மா கீழே வருதுன்னு சொல்லிட்டு மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேருக்கு லாஸும் கொடுக்குது அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேருக்கு ப்ராஃபிட்டும் கொடுக்குது அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாட்டஜ் யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து ட்ரேடு வந்து பண்ணுறாங்க இனிமேல் நீங்கள் ட்ரேடு பண்ணுறீங்கன்னா முக்கியமாக இந்த அஞ்சு ஷேப்பில் வந்து மார்க்கெட் வந்து போகுதா அப்படிங்கிறத பாருங்க பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணுங்க ஓகே நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து ட்ரேடு வந்து பண்ணுறேன் ஓகே ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம் நைன் டென் டுப்டீன் வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது ட்ரேடிங்கில் வந்து சும்மா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும் மார்க்கெட் மேலே போகும் கீழே வரும் சைடுவேஸில் போகும் என்ன நடக்குது யாருக்கெல்லாம் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது நீங்கள் என்ட்ரி ஒம்போதே காலுக்கு என்ட்ரி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ஸ்டாப் லாஸ் ஹிட்டாகும் நான் வந்து பார்த்துட்டு இருப்பேன் ஓகே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு அதுவே நீங்கள் வந்து ஒரு டென் ஃபிஃப்டின் வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பார்க்கலாம் ஓகே இந்த இடத்துல வந்து பிகினர்ஸ் வந்து என்ட்ரி கொடுத்துருப்பாங்க இப்படிலாம் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கும் நம்ம எப்படி ட்ரேடு பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பேன் நான் ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணணும் ஒரு ஒன் ஹவருக்கு வந்து நீங்கள் ட்ரேடிங்கில் வந்து ட்ரேடே வந்து பண்ணக்கூடாது மார்க்கெட் பிச்சுக்கிட்டு மேலே போட்டு இல்லை கீழே வரட்டும் இல்லை என்ன நடக்கட்டும் நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணக்கூடாது அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்ன கிடைக்குன்னா மார்க்கெட் அப் டெனில் இருக்கா ஏ ஃபார்ம் ஆக போதா டவுன் டிரன்னில் இருக்கா வி ஷேப்பில் ஃபார்ம் ஆக போதா இல்லை சைடு வேஸில் இருக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேட்டஸ் யூஸ் பண்ணி நம்ம ட்ரேடு வந்து பண்ண முடியும் ஸோ வெயிட் பண்ணி ட்ரேடு வந்து பண்ணுங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படி ட்ரேடு பண்ணிட்டீங்கன்னா நிறைய லாஸை வந்து நீங்கள் தவிர்க்கலாம் ஸோ ஒரு ஒன் அவர் நீங்கள் பொறுமையாக டெய்லியுமே வெயிட் பண்ணி ட்ரேடு வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் எமோஷ்னலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறீங்க காலையில் ஃபைவ் ஓ கிளாக்குக்கே எழுந்திரிச்சிட்டீங்க ஸ்ட்ராட்டஜிலாம் உங்களுக்கு தெரியும் மார்க்கெட் இப்படி தான் போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்து ஒன் ஹவர் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க உங்கள் மைண்டுக்கு சொல்லிட்டீங்க எல்லாமே இப்படி தான் இருக்கு ஷேர் மார்க்கெட் ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பொறுமையாக வெயிட் பண்ணி எமோஷ்னல் ட்ரேடு பண்ணாமல் நீங்கள் வந்து ட்ரேடு வந்து பண்ணுவீங்க ஒரு இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஒரு ட்ரேடிங் டேஸில் வந்து இதை நீங்கள் பண்ணி பாருங்கள் அதே மாதிரி நீங்கள் என்னைக்காச்சும் வந்து நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திக்க முடியலை தூங்கிட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அது எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் நானுமே டெய்லி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவேன் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து தூங்கிடுவேன் மூளையோ இல்லை உடம்போ ரொம்ப டயர்டா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம் அதிகமாக வரும் தூங்குறதுல தப்பு கிடையாது ஓகேங்களா அந்த மாதிரி தூங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் எழுந்திரிச்சு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க ஓகே சரி ஓகே இந்த மூணு பாயிண்ட் நீங்க பண்ணாலே போதும் நிறைய விஷயங்களை வந்து நீங்க தவிர்த்துட்டு அதுல இருந்து வெளியே வந்து வர முடியும் அடுத்த பாயிண்ட் மார்க்கெட் முடியும் போது நீங்கள் லாஸ்ட்ல இருப்பீங்க இல்லை ப்ராஃபிட் இருப்பீங்க நீங்கள் ஒரே ஒரு லாஸ்ட்ல இருக்கணும் இல்லை ஒரே ஒரு ப்ராஃபிட்டில் இருக்கணும் அதை தாண்டி பத்து ட்ரேடு பண்ணியிருக்க கூடாது இருபது ட்ரேடு பண்ணியிருக்க கூடாது நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன தெரியுமா எக்ஸ்பீரியன்ஸான ட்ரேடரை பார்க்குறீங்க இருபது ட்ரேடு பண்ணி இருபதாயிரம் முப்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரிலாம் ப்ராஃபிட் வந்து போடுறாங்க அதை பார்த்துட்டு நீங்களும் ஆப்ஷன் பையங்களை வந்து இருபது ட்ரேடு பண்ணுறது முப்பது ட்ரேடு பண்ணுறது அது மாதிரிலாம் பண்ணுறீங்க தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க அவங்க இருபது ட்ரேடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் ஸ்ட்ராட்டஜி இருக்கும் காலைல டென் ஓ கிளாக் ஒரு ஸ்ட்ராட்டஜி லெவன் ஓ ஒரு ஸ்ட்ராட்டஜி மதிய ஸ்ட்ராட்டஜி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி ரீஎன்ட்ரி ரீ எக்ஸிக்யூட் இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குங்க ஆனால் அதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நீங்களுமே இருபது ட்ரேடு வந்து பண்ணுறீங்க ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க நான் பார்த்தீங்களா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ட்ரேட் இல்லைன்னா ரெண்டு ட்ரேடு ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து ரெண்டு ட்ரேடு அதான் ஸ்ட்ராட்டஜியே ஆப்ஷன் பையிங்கில் வந்து ஒரு ட்ரேட் இந்த மாதிரி நீட்டாக வந்து பண்ணுங்கள் நான் ஒன் குரோரை வச்சு ட்ரேடு வந்து பண்ணாலுமே இதை தான் பண்ணுவேன் இன்னும் டூ இயர்ஸில் வந்து ஒன் குரோரை வச்சு நான் ட்ரேடு வந்து பண்ண ஆரம்பிச்சுருவேன் ஸோ இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க சிம்பிளாக ட்ரேடு பண்ணி நான் ப்ராஃபிட் பண்ணுவேன் அதே மாதிரி ஒரு பாயிண்ட்டு வந்து சொல்ல மறந்துட்டேன் இதில் நீங்கள் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே பார்க்குறீங்க இல்லையா நான் டெய்லியுமே ஒரு டூ ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் நீங்களுமே ப்ராக்டிஸ் பண்ணணும் ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிக்கிறது மார்க்கெட்டில் எப்படிலாம் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுது இந்த மாதிரிலாம் பார்க்கணும் எனக்கு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுன்னா தேடி தேடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அப்போ நீங்களும் நிறையா விஷயங்கள தேடி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாத கூட உங்களுக்கு தெரிய வரலாம் ஓகே ஸோ மார்க்கெட்டில் ஒரு ஒன் ஹவர் ஆச்சும் டெய்லி வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பண்ணுறது இல்லை ஏன்னா எனக்கு இப்போ ஸ்ட்ராட்டஜி இருக்குது எல்லாமே இருக்குது நான் எந்திரிச்சி வேற வேலையை பார்ப்பேன் அண்ட் தென் நைன் ஓ கிளாக்கு வந்து நான் ட்ரேனிங்க்குள்ளே வந்து வந்துடுவேன் அதே மாதிரி காலையில் நைன் ஃபிஃப்டீன்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் சாப்பிட்டுருங்க ஓகேங்களா அதே மாதிரி மதிய வந்து நான் நடுவில் வந்து சாப்பிட மாட்டேன் த்ரீ தேர்ட்டிக்கு மேலே தான் நான் மதிய சாப்பாடே வந்து சாப்பிடுவேன் ஸோ இந்த மாதிரி ட்ரேடிங் டைமில் வந்து எந்த ஒரு வேலையுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பார்க்க வேணாம் ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் காலையில் வந்து ட்ரேடிங் பண்ணும் போது இதெல்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அதே மாதிரி த்ரீ தேர்ட்டிக்கு நீங்கள் ட்ரேடிங் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ் வந்துருக்கு இல்லை ப்ராஃபிட் வந்துருக்கு இல்லையா அதை ஒரு நோட்டில் வந்து எழுதுங்க ஒரு டைரி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் ட்ரேடிங்காக ஒரு டைரி வந்து கண்டிப்பாக இருக்கணும் அதில் எனக்கு லாஸ் வந்துருக்கு அப்படின்னா எதனால் லாஸ் வந்துச்சு ப்ராஃபிட் வந்துச்சுன்னா எதனால் ப்ராஃபிட் வந்துச்சு உங்களுக்கு நீங்க உண்மையாக இருக்கீங்களா மற்றவங்களுக்கு இருக்க வேணாம் எனக்கு இருக்க வேணாம் உங்களுக்கு நீங்கள் இருக்கீங்களா எமோஷனேட்டட் பண்ணாமல் இருந்தீங்களா ஸோ கண்டிப்பாக இந்த ரூல்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு இந்த டைரியில் வந்து எழுதுங்க நான் நிறைய எழுதிருக்கேன் ஒரு பிளான் போடுவேன் தப்பாயிரும் ரூல்ஸை மீறிடுவேன் திரும்ப அடுத்த பிளான் போடுவேன் இந்த மாதிரிலாம் நடக்கும் உங்களுக்கு நடக்கும் முடியலன்னு சொல்லி மட்டும் வெளியே வந்து போயிடாதீங்க முடிகிற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க அதாவது நீங்கள் நினச்சது முடிகிற வரைக்கும் முயற்சி பண்ணிட்டே இருங்க ஓகேங்களா சரி ஓகே ரொம்ப டைலாக்லாம் பேச வேணாம் ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணுங்கள் இதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா மாற்றத்தை வந்து நீங்களே வந்து உணர்வீங்க நீங்கள் நிறையா மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க நான் காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்க்கக்கூடிய வீடியோஸ் வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் தான் ஓகே ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது காலையில சீக்கிரமாக எந்திங்க நிறையா நல்ல விஷயங்கள் வந்து நடக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க அது உண்மைதான் நீங்க நீங்கள் பேசுங்கள் கலையில் எழுந்திரிச்சி உங்கள் உங்க உங்கள் கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இங்கே பேசுங்கள் கண்டிப்பாக நடக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஓகே ஸோ நிறைய புக்ஸுமே வந்து படிங்க இந்த வீடியோ பார்த்த நிறைய வரைக்கும் நன்றி தேங்க்யூ